வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, அவன் ஒயிட் ஈகிள் டவுன் போயிருப்பான். எதுக்காக அப்படின்னா அசாசின்ஸ் துரத்திட்டு வராங்க அப்படின்றதுக்காக. ஏன்னா ஹாவோ செக்டுக்கு போனா ஹாவோ செக்டுக்கு பிரச்சனை அப்படின்றதுனால. இப்ப அந்த இடத்துல மோங்கியோனை பார்ப்பான். மோங்கியோனை பார்த்ததும் அவனுக்கு ஒரு ஐடியா வரும், ஏன் இவனை கூட்டிட்டு நேரா டெத் கிரீக்கு போய் எல்லா அசாசின்ஸையும் கொல்லக்கூடாது அப்படின்னு. ஆனா நம்ம மோங்கியோன் கூப்பிட்டதும் வரமாட்டான். இப்ப அவனை கூப்பிடுறதுக்காக ஒரு பிளான் போடுவான். அது என்ன அப்படின்னா, லூனார் ஃபிளவர் அப்படின்னு ஒண்ணு எங்க இருக்கு அப்படின்றத உன்கிட்ட சொல்றேன்னு சொல்லுவான். இந்த லூனார் ஃபிளவர்ன்றது இன் ஆர்ட்ஸை கத்துக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான எலிக்ஷரா இருக்கும். அதாவது ஐஸ் ஆர்ட்ஸை கத்துக்கிறவங்களுக்கு. நம்ம ஜகாவுக்கும் சரி மோங்கியோனுக்கும் சரி இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா நம்ம மோங்கியோன் என்ன சொல்லுவானா, ஃபர்ஸ்ட் நான் அதை அப்சர்வ் பண்ணேன்னா அதுக்கப்புறம் நான் வேணா வரதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு. இப்ப இவங்க இவங்க கூட நம்ம ஸ்வாடிமனும் சேர்ந்து இவங்க எல்லாரும் ரெட் பிளைன்ஸ் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போவாங்க. ஆனா அங்க போய் இவங்களும் சாப்பிட்டுட்டு எனர்ஜி கல்டிவேஷனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் இங்க பேலஸ் மாஸ்டர்னு ஒருத்தவங்க வருவாங்க. இவங்க தான் இந்த பிளவர்ஸ் எல்லாத்தையும் இங்க வச்சிருக்காங்களா. இப்ப இவங்க கூட நம்ம ஸ்வாடிமன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இவங்களோட டிசிபிள் கூட நம்ம ஜகா ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணும் சாட்டையை எடுத்துரும், சாட்டையடி சரவடிய ஆரம்பிக்கிறதுக்காக. இப்போ உடனே நம்ம ஜகாவும், உன்னை பார்த்தா பேலன்ஸ்டா இல்லாத மாதிரி இருக்கே, என்ன என்கிட்ட அடி வாங்கினதுனால இந்த மாதிரி இருக்கியா, அடி வாங்குறதெல்லாம் உனக்கெல்லாம் புதுசுன்னு நினைக்கிறேன், இங்க வா நான் உனக்கு புதுசு புதுசா அடியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த பொண்ணு வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு நேரா இந்த சாட்டையை வச்சு இவனை அடிக்கிறதுக்காக வரும். இப்ப அந்த சாட்டையை பிடிக்கிறவன் அசால்ட்டா அந்த சாட்டையை பிடிச்சு தன்னோட பக்கமா இழுக்க ஆரம்பிச்சிருவான். அந்த சாட்டையில ஃபியரி கீயையும் எடுத்துட்டு வந்துருவான். இப்ப அதிகப்படியான கீ இருக்கும். இதே நேரத்துல தன்னோட இன்னொரு கையை வச்சு அந்த பொண்ணை கீ அட்டாக் பண்றதுக்காக ரெடியா இருப்பான். அந்த பொண்ணு இந்த அட்டாக்கை தடுக்கும். ஆனா இந்த பொண்ணால ரொம்ப நேரம் நம்ம ஜகாவை சமாளிக்க முடியாது. ஏன்னா ஆப்வியஸா நம்ம ஜகா கிட்ட கீ அதிகம். ஆனா கரெக்டா இந்த நேரத்துல இந்த பொண்ணு ஒரு விஷயம் பண்ணும். அது அதை பண்ண உடனே அந்த பொண்ணோட கண்ணு ரெண்டும் ரெட் கலர்ல மாற ஆரம்பிச்சிரும். அந்த பொண்ணை சுத்தியே ஒரு மாதிரி ரெட் கலர்ல கீ அப்படியே பரவ ஆரம்பிச்சிரும். இது என்னது, இது கண்டிப்பா டீமனிக் ஆர்ட்ஸா தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஜகாவுக்கு புரிஞ்சிரும். கரெக்டா இந்த நேரத்துல இதை பார்த்தோன்னே நம்ம மோங்கியோன் இருக்கால, அவன் சொல்லுவான், இந்த பொண்ணு பிளட் நைட் பேலஸ சேர்ந்த பொண்ணு, இந்த பொண்ணை தயவு செஞ்சு எதுவும் பண்ணிராத, நீ ஏதாவது பண்ண கண்டிப்பா ஒரு பெரிய போரே வரும் அப்படின்னு. ஆனா நம்ம ஜகா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டா. நீ வாய மூடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப அந்த சாட்டையில தன்னோட ஐஸ் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணுவா. சோ ஒரு பக்கம் இன் எனர்ஜி, இன்னொரு பக்கம் யாங் எனர்ஜி, ரெண்டு கையிலையும் மாத்தி மாத்தி வேற வேற எனர்ஜிஸை யூஸ் பண்ணுவா. இந்த பொண்ணால ரெண்டு எனர்ஜியையும் ஒரே நேரத்துல சமாளிக்கவே முடியாது. அந்த ஒரு காரணத்தினால இந்த பொண்ணோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். உடனே நம்ம சகா பார்த்துட்டு, என்ன சளியை இந்த மாதிரிதான் துப்புவியா, இதை கூடவா உன்னால பாத்துக்க முடியல? என்ன நான் வேணா கர்ச்சீஃப் எடுத்துட்டு வந்து உனக்கு தொடச்சு விடட்டுமா? இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, உனக்கு நாகரிகம்னா என்னன்னே தெரியாதா அப்படின்னு சொல்லுவான். இந்த பொண்ணு உடனே கோவத்துல வாய மூடுன்னு கத்துமா. என்னது, நீ வாய மூடுன்னு கத்துனா நான் உடனே வாய மூடிடணுமா? நீ உன்னோட பேலஸ்ல இருக்கிற சபார்டினேட்டா என்னைய நினைக்காத. நான் ஒன்னும் அந்த மாதிரி நீ சொன்ன உடனே அப்படியே வாயை மூடிட்டு போயிட மாட்டேன். நான் யாருன்னு இன்னும் உனக்கு புரியலன்னு சொல்லி தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பா. இந்த பொண்ணால சமாளிக்க முடியாது. இப்ப இந்த பொண்ணை பார்த்து கேட்பான், என்ன இப்பயாவது சரண்டர் ஆகணும்னு நினைக்கிறியா, இல்ல திரும்பி இந்த ஃபைட்டை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னு. ஆனா அப்பயும் அந்த பொண்ணு தோல்வியை ஒத்துக்கவே ஒத்துக்காது. இதுக்கு மேல இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அந்த பொண்ணோட சட்டையை பிடிச்சு அந்த மலையில இருந்து அப்படியே தூக்கி போட்டுருவான். இப்ப தூக்கி போட்ட உடனே வெளில கீழே இருந்து எட்டி பார்த்து, ஏ பேலஸ் மாஸ்டர் உனக்கு கேக்குதா? மேல இருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்துகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு உன்னை டிசிப்ளின்னு சொல்லிக்கிறது, சாரி உன்னோட டிசிப்ளின்னு சொல்லிக்கிறது. அந்த பொண்ணை காப்பாத்துறதும் காப்பாத்தாததும் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ உடனே பேலஸ் மாஸ்டர் போய் காப்பாத்துறதுக்கு முன்னாடி பக்கத்துலதான் ஒரு பைத்தியக்காரன் இருக்கானே, வேக வேகமா ரிவர்ஸ்ல அப்படியே கீழே ஓட ஆரம்பிச்சிருவான் நம்ம மோங்கியோன்னு. நம்ம மோங்கியோன் இந்தா வந்துட்டே அப்படின்னு போயிட்டு இருப்பான். இப்ப கரெக்டா நம்ம ஸ்வாட் டிமன் மேல வந்துருவாரு. அடுத்து பேலஸ் மாஸ்டர் அந்த டிசிப்ளை கூட்டிட்டு மேல வந்துரும். கடைசியா நம்ம மோங்கியோன்னு மேல வந்துருவான். இப்ப நம்ம சகா எல்லாரையும் ஒரு அமைதியான பொலிவோட பார்த்துட்டு எல்லாரும் இந்த உலகத்துல அமைதி தான் நினைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம இத்தோட நிறுத்திக்கிருவோம், எல்லாரும் அமைதியா போயிருவோம், அமைதியே சாந்தி அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த பேலஸ் மாஸ்டர் நம்ம ஸ்வாட் டிமனை பார்த்து, நீ கரெக்டான நேரத்துல உன்னோட அட்டாக்கை ஸ்டாப் பண்ணதுனாலதான் என்னோட டிசிப்ளை என்னால காப்பாற்ற முடிஞ்சுச்சு, அதனால நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும். இருந்தாலும் யார் இந்த பைத்தியக்காரன், இவன் என்ன என் டிசிப்ளை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கும். இப்போ உடனே நம்ம ஸ்வாட் டிமனும் சொல்லுவாரு, இவன் ஹாவோ செக்ட் அப்படின்னு ஒரு செக்டை வச்சு நடத்துற ஒரு லீடர். இவனை நான் கொல்லலாமான்னு பேலஸ் மாஸ்டர் கேட்கும் போது அதுக்கு எந்த அவசியமும் இருக்காது. ஏன்னா இவன் கல்ட் லீடரோட எதிரி, எதிரிக்கு எதிரி நண்பனாவா, சோ நீ இவனை கொல்ல தேவையில்ல. அதே மாதிரி இவனோட கேரக்டர் வச்சு பார்த்தா கண்டிப்பா இவன் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்க மாட்டான், உன் டிசிபிள் தான் பண்ணியிருக்கணும்னு நம்ம ஸ்வாட் டிமன் சொல்லுவாரு. இப்போ இப்போ உடனே நம்ம பேலஸ் மாஸ்டரும் டிசிபிளை பார்த்து கேட்கும், நீ தான் அவனை அடிச்சியான்னு. ஆமான்னு சொல்லிரும். அது சரி, அது என்ன மண்டையில ஒரு வீக்கோன்னு கேட்கும் போது அவன் என் மண்டையில அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும். ச்சே, நீ இவ்வளோ இம்மெச்சூராவா இருப்ப, நான் இவளை இது வரைக்கும் ஜியாங்குக்கு வெளில அனுப்புறதே கிடையாது, அந்த ஒரு காரணத்தினால இவளுக்கு ஜியாங்கு பத்தி தெரியாது, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா, நீங்க கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் பார்த்து சொல்லிடும். இப்ப நேரா நம்ம சகாவை பார்த்து, இங்க வா, இங்க பக்கத்துல வா, நான் உன்னை அடிக்கலாம் மாட்டேன், நீ அவளோட மண்டையில அடிச்சில அதே மாதிரி நானும் உன்னோட நெத்தியில ஒரு பிளிக் பண்ணணும், அத்தோட இது எல்லாத்தையும் முடிச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லும். ஆனா நம்ம ஸ்வாடிமன் பேலஸ் மாஸ்டர் இது எல்லாத்தையும் இத்தோட விட்டுரு, கல்ட் லீடரோட நம்ம சண்டை போடும் போது கண்டிப்பா இவன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பான், அதுவும் இல்லாம அவன் கண்டிப்பா ஒரு டிசிபிள் கிட்ட ஈஸியா தான் சண்டை போட்டிருக்கணும், ஏன்னா என்னோட டிசிபிள் இவன் கூட சண்டை போட்டப்ப அவன் பேண்ட்லயே ஷிட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம ஸ்வாட் டிமன் சொல்லுவாரு. இதை கேட்டதும் ஐயோ மாஸ்டர் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, ஏன் எல்லாரும் முன்னாடி சொன்னீங்க அப்படின்னு நம்ம மோங்கியோன் கதறிக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம சகா முன்னாடி வந்து சொல்லுவா, ஆமா அவர் சொன்னது சரிதான், ஒருத்தனை பேண்ட்லயே ஒழுக வைக்கிற அளவுக்கு பயமுறுத்த ஒருத்தரால முடியும் அப்படின்னா அதுதான் நான் அப்படின்னு எல்லாரையும் பார்த்து சொல்லுவான். இந்த டயலாக் இந்த இடத்துல அவசியமான்னு கேட்டா நம்ம சகா அதை சொல்லுவாரு. இப்ப நம்ம மோங்கியோன்னு நேரா அந்த பேலஸ் மாஸ்டரோட டிசிபிள் கிட்ட நடந்து போய், மிஸ் நீங்க ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை மறுபடியும் சொல்ல வந்தேன். நான் ஒன்னும் அடி வாங்கினதுனால என் பேண்ட்ல ஷிட்டு போகல, நான் எனக்கு தேவையில்லாத ஒரு மருந்தை கொடுத்ததுனால மட்டும்தான் ஷிட்டு போனேன், நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லுவான். அதாவது ஷிட்டு போறதுல என்ன தப்பா புரிஞ்சுக்கிறது, எப்படி இருந்தாலும் அந்த பேண்ட் அவன் ஒழுகி ஓடுனது உண்மைதானே, அது அதனாலயே அந்த பொண்ணு ஒரு மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்கும். இப்போ உடனே நம்ம ஜகாவை இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னதும் நம்ம ஜகாவும் என்னோட பேர் ஹீ ஜகா, நான் ஹாவோ செக்டோட லீடர் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த பேலஸ் மாஸ்டர் அதை கண்டுக்கவே கண்டுக்காது. இப்ப நம்ம மோங்கியோன் அவனோட பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆனதும், ஓ இன்னமும் ஒயிட் ஃபேக்ஷன் எல்லாம் சைவல்ரி இருக்கா, பரவாயில்ல, உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா என்கிட்ட வந்து கேளு, நான் என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன் அப்படின்னு இந்த பேலஸ் மாஸ்டர் சொல்லும். இப்ப இவங்க யாருன்றத நம்ம ஸ்வாட் டிமன் சொல்லுவாரு. இவங்க தான் பிளட் நைட் பேலஸோட மாஸ்டர். இவங்க பேரு இயோ சோரியோ. இவங்க அவங்களோட சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க கல்யாணமான ஹஸ்பண்ட நாம கல்ட் லீடர் கொன்னுட்டாராம். அந்த ஒரு காரணத்தினாலதான் கல்ட் லீடர் மேல இவங்க இன்னமும் கோவமா இருக்காங்க. இப்ப நம்ம ஸ்வாட் டிமனும், ஆமா இந்த பொண்ணு யாரு, இந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லையேன்னு கேட்கும் போது அந்த பொண்ணு சொல்லும், என்னோட பேரு கியோ யங் அப்படின்னு. ஓ நீதானா அது, உன்னை சின்ன வயசுல பார்த்தது, நீ இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டியா, எனக்கு அடையாளமே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இன்னொரு பக்கம் நீ கல்ட் லீடரை என்ன பண்ண என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம பேலஸ் மாஸ்டர் கேட்கும். அப்ப நம்ம ஸ்வாடிமன் என்ன சொல்லுவாருன்னா, ஆலியன்ஸ் லீடருக்கும் கல்ட் லீடருக்கும் சீக்கிரமாவே சண்டை நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் மட்டும் சண்டை போட போறாங்கன்னா நான் அதை தூரத்துல நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்க போறேன். ஆனா அவங்க ரெண்டு பேரோட குரூப்பும் சண்டை போட போகுதுன்னா அப்ப கண்டிப்பா நான் ஆலியன்ஸ்க்கு போய் ஹெல்ப் பண்ணுவேன். ஏன்னா ஆலியன்ஸ் ஒரு டிஸ்அட்வான்டேஜான பொசிஷன்ல இருப்பாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம பேலஸ் மாஸ்டர் கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கல்ட் லீடர் சாகணும் தான் எனக்கும் ஆசை, ஆனா அதுக்காக என்னால ஆலியன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. பேலஸ் மாஸ்டர் நீங்க இந்த மாதிரிலாம் யோசிக்க கூடாது, ஏன்னா இப்போதைக்கு ஜியாங்குல கல்ட்டுக்கு ஓரளவு ஈக்குவலான பவர் இருக்குன்னா அது ஆலியன்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஒருவேளை ஆலியன்ஸே இல்லாம போயிடுச்சுன்னா அப்ப வேற எந்த குரூப்பாலையும் கல்ட்டை சமாளிக்கவே முடியாது. கல்ட் லீடர் எல்லாரையுமே கொன்றுவாரு. அதனால நீங்க கொஞ்சம் இதை கவனமா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. சரி நான் அதை பத்தி யோசிச்சு பாக்குறேன், நம்ம எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால எனக்கு தெரிஞ்ச இடத்துல நம்ம சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம பேலஸ் மாஸ்டரும் கூப்பிடுவாங்க. இவங்க எல்லாரும் அதுக்காக போயிட்டு இருப்பாங்க. இவங்க போயிட்டு இருக்கும்போது நம்ம சகா பேலஸ் மாஸ்டரோட பக்கத்துல வந்து, பேலஸ் மாஸ்டர் டெத் கிரீக்ல இருக்கிற எல்லா அசாசின்ஸையும் கொல்லணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு உங்களோட உதவி தேவை அப்படின்னு சொல்லுவான். என்னது உதவியா? யாரா நீ, சம்பந்தமே இல்லாம இப்படி வந்து கேக்குற, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு பேலஸ் மாஸ்டர் கேட்கும் போது நம்ம மோங்கியோன் பக்கத்துல வந்து, ஆமா ஆமா நீங்க யோசிக்கிறது கரெக்ட் தான், இவன் உண்மையிலே பைத்தியம் தான், எப்படி உங்களோட ரெசிபிளையே அங்கிருந்து அவன் தூக்கி போட்டான்னு பாத்தீங்களா, இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன்ட்டெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, அப்படின்னா நீ எதுக்காக அவன் கூட டிராவல் பண்ற அப்படின்னு பேலஸ் மாஸ்டர் பதிலுக்கு கேட்கும் போது, இது ஒரு நல்ல கேள்வி, ஆனா எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ உடனே நம்ம சகா, என்னது நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல, இந்த குரூப்லயே ஒரு நார்மலான ஆளுன்னா அது நான் தான் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் கோரசா வாயமுடுன்னு கத்துவாங்க. இப்போ உடனே நம்ம பேலஸ் மாஸ்டரும் கேட்கும், ஆமா உனக்கு ஹெல்ப் பண்றதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு. நம்ம ஜகா உடனே நம்மளுக்கு வேற வேற காரணம் வேணா இருக்கலாம், ஆனா நம்ம ரெண்டு பேருக்குமே கல்ட் லீடரை சுத்தமா பிடிக்காது, இந்த ஒரு காரணம் போதாதா? அதுவும் இல்லாம நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த குரூப்ல இருக்கிற இப்ப இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நம்ம எல்லாருமே கல்ட் லீடரை விட ரொம்ப ரொம்ப வீக்கான ஆளுங்க, அது ஒரு உண்மை. அப்படி இருக்கிறப்ப நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸை மட்டும் வச்சு அவர்கிட்ட ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சோம்னா அது மூடத்தனம் தான் நான் சொல்லுவேன். நம்ம வாழ்ந்து காட்டுறது மூலமா அவர்கிட்ட ரிவெஞ்ச் எடுக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்க, கல்ட் லீடர் எல்லாரையுமே வீக்கான இன்செக்ட்ஸா பாக்குறாரு, ஒரு சாதாரண மனுஷங்களை கூட பூச்சியா தான் பாக்குறாரு. ஆனா அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்காக தான் நான் ஹாவோ செக்ட்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கேன். இப்ப நான் மொத்த பிளாக் ஃபேக்ஷன்ஸையும் எப்படியாவது மொத்தமா கிளீன் பண்ணுவேன். கல்ட் லீடருக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அது எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். அப்பதான் நான் உண்மையிலே கல்ட் லீடரை எதிர்க்கிறதா அர்த்தம். நீங்க ஒருத்தருக்கு எதிராக ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ரிவெஞ்சை ஒழுங்கா எடுக்கணும். ஏன்னா நீங்க காட்டுற வெறுப்ப கூட நீங்க சரியான முறையில காட்டினா மட்டும்தான் அந்த வெறுப்புக்கு கூட அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவான். நம்ம நார்மல் லைஃப்லயும் இப்படிதான். நீங்க உங்களை பார்த்து யாராவது அவமானப்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு எதிராக நீங்க வாழ்ந்து காட்டுறது மூலமா மட்டும்தான் உங்களோட கோவத்தை காட்டணுமே தவிர நீங்க அவங்க கிட்ட போய் கத்துறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காது. அந்த கோவத்துக்கு நீங்க ஒரு அர்த்தத்தை கொடுக்கணும். இப்ப நம்ம சகாவும் இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே இது எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சான்னு கேட்பான். ஆனா பேலஸ் மாஸ்டர் இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ என்ன உளறனே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும். நம்ம சகாவுக்குமே தெரியும் இது எல்லாமே உளறல் தான் அப்படின்னு. இருந்தாலும் அதுக்கு அர்த்தமே இல்லைனாலும் அதை நம்ம சகா சொல்லுவான். ஏன்னா நம்ம சகா அவன். இப்போ உடனே எல்லாரையும் பார்த்து சரி சரி மாசம் மாசம் நிக்காம வாங்க போகலாம் அப்படின்னு நேரா எல்லாரையும் ஹோட்டலுக்கு கூப்பிடுறதுக்காக அவன் முன்னாடி நடந்து போயிட்டு இருப்பான். இப்ப இவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு நம்ம சகாவை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த கியோ யோங் பொண்ணு. இன்னொரு பக்கம் நம்ம மோங்கியோன் அந்த சாப்பாடு கொடுக்க வந்த வெயிட்டர்ஸையே லுக் விட்டுக்கிட்டே இருப்பான். இதை நம்ம சுவாடிமன் பாத்துருவாரு. பார்த்துட்டு மோங்கியோன் நீ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற, இப்படி ஓப்பனா ஒரு பொண்ணை பார்த்து நீ சொல்லு விடுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி எல்லாரும் இருக்கிற இடத்துல கூட நான் உன்னை திட்டணும்னு ஆசைப்படவே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. இது கேட்டோடனே நம்ம மோங்கியோன் ரியலைஸ் ஆயிருவான். டக்குன்னு நம்ம சுவாடிமனை பார்த்து மாஸ்டர் எனக்கே தெரியல, எனக்கு ஏதாவது நோய் எதுவும் வந்திருக்கணுமோ, நான் சுத்தமா என்னை கண்ட்ரோலே பண்ண முடியாம இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம சகா உடனே நோயா? ஆமாமா உனக்கு நோய் இருக்குதான், நீ உன்னோட பேண்ட்லயே ஷிட்டு போற நோய் வச்சிருக்க, அந்த பொண்ணை பாத்துக்கிட்டே இருக்காதடா, மறுபடியும் பேண்ட்லயே ஷிட்டு போயிட போற அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் எல்லாரும் அடே நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்டா, ஏன்டா சாப்பிடுற நேரத்துல கூட இதை பத்தி தான் பேசுவியா அப்படின்னு வரிசையா கத்திக்கிட்டே இருக்குங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம சகா இது எல்லாத்தையும் சொல்லும் போது அவன் வாயில சாப்பாடை மென்னுக்கிட்டே தான் சொல்லுவான். ஏன்னா நம்ம சகாவுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது, அதனாலதான் அவன் சகாவா இருக்கான். இப்போ உடனே நம்ம ஸ்வாடிமன் நம்ம பேலஸ் மாஸ்டரை பார்த்து சொல்லுவாரு என்ன அப்படின்னா, நீங்க எப்பயுமே மக்களை பார்த்த உடனே ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்களோட ஃபேஷியல் ஃபியூச்சர்ஸை வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத கெஸ் பண்ணுவீங்க. நீங்க இவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மோங்கியோனா காட்டுவாரு. நம்ம மோங்கியோன்னு ஒரு மாதிரி சிரிச்ச எக்ஸ்பிரஷனோட அவங்கள பார்ப்பான். இப்போ உடனே இவனை பார்த்துட்டு இவனை பார்த்தாலே தெரியுது இவன் பொண்ணுங்க பின்னாடி அலையறவன் அப்படின்னு. ஆமா இவனை மாதிரி ஒரு ஆளை ஏன் எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்கும் போது நான் எடுத்துக்கும் போது இவன் இந்த மாதிரி ஆளுன்னு எனக்கு தெரியாதுன்னு நம்ம சுவாடிமன் சொல்லிடுவாரு. இப்போ உடனே இவங்க மறுபடியும் சொல்லுவாங்க, உன்னோட பேரு மோங்கியோன் தானே சொன்ன, நீ எப்பயுமே பொண்ணுங்க பின்னாடி சுத்துற ஒரு ஆளா தான் இருப்ப, உன்னோட லஸ்டே உன்னை அழிச்சிரும். அந்த ஒரு காரணத்தினாலேயே உன்னை நிறைய பேரு கண்டிப்பா திட்டுவாங்க, நிறைய பேரோட பழிச்சொல்லுக்கு நீ ஆளாவ. அதுவும் இல்லாம நீ இந்த மாதிரி இந்த எல்லாத்துல இருந்தும் தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்பயும் கூட உன்னோட இல்னஸ் உன்னை விடவே விடாது. அந்த நோய் உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். நீ எப்ப சாகுறியோ அப்ப மட்டும் தான் நீ இதுல இருந்து விடுபடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தன்னோட டிசிப்ளை பார்த்து நீ யாரெல்லாம் டேட் பண்ணக்கூடாதோ அந்த லிஸ்ட்ல இவன் தான் முதல்ல இருப்பான், நீ இவன மாதிரி ஆள் பக்கம்லாம் தலை வச்சு கூட படுத்துடக்கூடாது அப்படின்னு அவங்களோட டிசிப்ளை பார்த்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவன் இன்னைக்கு வேணா உன்னை பார்த்து லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம், ஆனா நாளைக்கே இவன் வேற ஒரு பொண்ணை பார்த்த உடனே டக்குன்னு உன் கூட சண்டை போட்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடி போயிருவான். அதுக்கு அடுத்த நாள் அந்த பொண்ணையும் விட்டுட்டு இன்னொரு பின்னா இன்னொரு பொண்ணு பின்னாடி போயிருவான். டக்குன்னு இன்னொரு பொண்ணை தெருல பார்க்கும்போது அந்த பொண்ணையும் லவ் பண்றேன்னு சொல்லுவான். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க எல்லாருமே இந்த மாதிரி மட்டும்தான் இருப்பாங்க. இவனோட நோய்க்கு எந்த விதமான மருந்துமே கிடையாது. ஏன்னா இவனே அதுக்கு அதுல இருந்து குணமாக வேணாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சகா உடனே பரவாயில்லையே, நீங்க நல்லாவே கெஸ் பண்றீங்களே, ஒருத்தவங்களை பார்த்தோன்னே உங்களால கெஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த பொண்ணும் கேட்கும், ஆமா அப்ப நான் யாரை தான் டேட் பண்றது அப்படின்னு. இப்போ உடனே அந்த பேலஸ் மாஸ்டரும் நம்ம சகாவை பார்த்துட்டு ஒருவேளை அந்த லிஸ்ட்ல அந்த மோங்கியோன் தான் ஃபர்ஸ்ட் இருக்கானா, இவன் தான் ரெண்டாவது இருப்பான். அவனோட கண்ணையும் அவனோட எக்ஸ்பிரஷனையும் பாரு, இவன மாதிரி ஆளுங்களாம் ஃபேமிலியோட இருக்கிறது சரியே வராது, இவனுங்களுக்கெல்லாம் தனியா இருக்கிறது மட்டும்தான் சரியா வரும். ஏன்னா இவனுங்க எல்லாருமே எப்ப வேணாலும் சாகணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இருப்பானுங்க, சாவை பார்த்து பயப்பட மாட்டானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உடனே நம்ம சகாவும் நீங்க நல்லாவே கெஸ் பண்றீங்க, ஓரளவு உங்களால பார்த்தாலே கெஸ் பண்ண முடியுது, ஆனா அதே மாதிரியான ஒரு வித்தை என்கிட்டயும் இருக்கு, என்னாலையும் ஒருத்தவங்களை பார்த்தோன்னே கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேலஸ் மாஸ்டரை பார்த்து உங்களுக்கு இன்னும் வாழ்றதுக்கு அவ்வளவு நாள் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம பேலஸ் மாஸ்டர், என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா, நீ ஒருவேளை காமெடியா தான் இதை சொல்ற அப்படின்னா எனக்கு சிரிப்பே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உடனே நம்ம ஸ்வாடிமன் தான் சொல்லுவாரு, ஒரு சில நேரம் அவன் கண்டிப்பா வளர மாட்டான், அவன் சொல்றது ஃபர்ஸ்ட் என்னன்றதை கேளுங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜகா மறுபடியும் பேச ஆரம்பிப்பான். நீங்க ஸ்வாட் டிமனோட சண்டை போட்டதுலயே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க ஓரளவு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு. ஆனா நீங்க மத்தவங்களோட சேராம ஒரு ஐசோலேட்டடான லைஃப வாழ்றீங்க, நீங்க தனிமையில இருக்கீங்க, நீங்க ஒளிஞ்சிருக்கிறதுனாலதான் கல்ட் லீடரால உங்களை கண்டுபிடிக்க முடியல நினைக்கிறீங்களா என்ன? அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவரோட சபார்டினேட்ஸ் இந்த உலகம் ஃபுல்லா தேடியாவது கண்டிப்பா உங்களை கண்டுபிடிச்சிருவாரு. அப்படி கண்டுபிடிச்ச உடனே உங்களையும் கொன்றுவாரு, இந்த பேலஸ்ல இருக்கிற எல்லாரையும் கொன்றுவாரு. அதுக்கப்புறம் இந்த பேலஸ்ல வெறும் சாம்பல் மட்டும்தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்லுவான். நாங்க ஒன்னும் அவ்வளவு வீக்கான ஆளுங்க கிடையாது அப்படின்னு அந்த பேலஸ் மாஸ்டர் சொல்லும் போது, அப்படியா, அப்ப நீங்க என்ன கல்ட் லீடரோட ஸ்ட்ராங்கான ஆளா? கிடையாதுல்ல. முதல்ல உங்க குரூப்போட பேரை மாத்துங்க, கல்ட்டு தான் கண்டிப்பா ஸ்ட்ராங்கான ஒண்ணு, அது உங்களுக்கும் தெரியும். உங்க குரூப்பால கல்ட்டை கண்டிப்பா எதிர்க்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி உங்களோட ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ரியாலிட்டி சுத்தமா புரியல. என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்வாட் டீமனும் தனியா தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப ஸ்வாட் டீமன் ஒருவேளை பிளட் நைட் பேலஸ்க்கு வரணும்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா நீங்க அவர் ஒரு கெஸ்ட் மாதிரி வரவேற்பீங்க. இப்ப இந்த ஒரு நியூஸ் கண்டிப்பா அந்த பேலஸை தாண்டி வெளில இருக்கிறவங்களுக்கு தெரிய வரும். இது கண்டிப்பா கல்ட் லீடருக்கும் தெரிய வரும். அத்தோட இந்த பேலஸ்ல மோங் ஃபேமிலியை சேர்ந்த செகண்ட் சன்னும் இருக்கான், ஏதோ ஒரு பேர் தெரியாத செக்ட சேர்ந்த லீடரும் இருக்கான் அப்படின்னு கல்ட் லீடருக்கு தெரிய வந்துச்சுன்னா நிறைய பேர் உங்க கூட சேர்றதா அவர் நினைப்பாரு. அப்ப கண்டிப்பா அவருக்கு உங்க மேல கோவம் வரும், உங்களை கொல்லணும்னு நினைப்பாரு. அதுவும் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கவே இல்லை. சர்வை பண்றதுன்றது அவ்வளோ ஈஸியான ஒரு காரியம் கிடையாது. நீங்க சாகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் நீங்க பண்ணணும். நான் ஒருவேளை உங்களோட இடத்துல இருந்தேன்னா இப்பவே ஸ்வாட் டீமனை என்னோட என்னோட சேர்த்துக்கணும்னு நினைப்பேன். அந்த ஒரு காரணத்தினாலதான் நாங்க டெத் கிரீக்ல இருக்கிற அசாசின்ஸ் அட்டாக் பண்ணும்போது நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே அந்தமாவே கொஞ்சம் ஆச்சரியமா பார்க்கும். ஏன்னா ஏதோ ஒண்ணு ஏதோ ஒன்னோட கனெக்ட் பண்ணிட்டான். இப்ப அந்த பேலஸ் மாஸ்டரும் நீ என்ன சொல்ல வரன்றது எனக்கு புரியுது, இருந்தாலும் உன் அளவுக்கு ஒரு அரகண்டான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது இப்ப அந்த வெயிட்ரஸ் இருக்காங்கல்ல, அவங்க மறுபடியும் வருவாங்க. மறுபடியும் அந்த சாப்பாடை எடுத்துட்டு வருவாங்க. உடனே எல்லாரோட பார்வையும் நேரா நம்ம மோங்கியோன் பக்கம் தான் திரும்பும். நம்ம மோங்கியோன் எல்லாத்தையும் பார்த்துட்டு டக்குன்னு திரும்பி குரங்கு வித்தியை பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் மனசை அவனே அமைதிப்படுத்த ஆரம்பிச்சிருவான். இப்போ உடனே நம்ம சகா, டேய் என்ன மறுபடியும் குரங்கு வித்தெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவனை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம மோங்கியோன் ஒரு சிரிச்ச முகத்தோட அந்த கியோயங் பண்ண பாப்பான். உடனே நம்ம பேலஸ் மாஸ்டர் அவனை பார்க்காத பார்க்காத, அவன் கண்ணை பார்க்காத, அவனோட நோய் உனக்கும் தொத்திக்கிறோம், கொஞ்சம் கவனமாயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப உடனே எல்லாரையும் பார்த்து சரி வாங்க நம்ம எல்லாரும் டீ குடிச்சிட்டே பேசுவோம் அப்படின்னு இவங்களை வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. நம்ம ஜகா ரெக்ரஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜகாவால மத்தவங்களோட ஃபியூச்சரை ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஏன்னா போன லைஃப்ல அவங்களோட இன்ஃபர்மேஷன் அவன் ஏற்கனவே பார்த்திருப்பான். அவங்க எல்லாம் எந்த மாதிரி சாக போறாங்க, இல்ல அவங்க எவ்வளவு நாள் உயிரோட இருப்பாங்க அப்படின்றது ஓரளவு அவனுக்கு ரஃபா தெரியும். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு சுத்தமா தெரியாது. Crazy Demon என்ன ஆக போறான்? போன அவனோட லைஃப்ல அவன் கிரேசி டீமனா இருந்தான். ஆனா இந்த லைஃப்ல அவன் கிரேசி டீமனா மாறக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த Crazy Demon அப்படின்ற அந்த பாட்டை யாரு பிளே பண்ண போறா? அதுல என்ன ஆக போகுது? அதனால இவனோட லைஃப்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வரப்போகுது? இதை நம்ம ஜகாவால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. இத நம்ம ஜகா தான் யோசிச்சாகணும். இப்ப அந்த பிளட் நைட் பேலஸ்ல நம்ம லெஃப்ட் அட்வைசர், அதாவது நம்ம ஸ்வாட் டீமன் இதுக்கு முன்னாடி டீமனிக் கல்ட்ல இருந்தார்ல, அவருக்கு சீஃப் அட்வைசர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரும் இந்த பிளட் நைட் பேலஸ்ல தான் இருப்பாரு. இவரு நம்ம ஸ்வாட் டீமனை பாக்குறதுக்காக வந்திருப்பாரு. அவரை பார்த்ததும் இவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் சாகிறதுக்குள்ள உங்களை பாப்பேன்னு நினைச்சு பார்க்கவே இல்லைன்னு நம்ம சீஃப் அட்வைசர் சொல்லுவாரு. உடனே நம்ம ஸ்வாட் டீமனும் நான் இன்னமும் டீமனிக் கல்ட்ல இல்ல, நான் அங்கிருந்து வெளில வந்துட்டேன், சோ நீங்க என்னைய லெஃப்ட் அட்வைசர்னு கூப்பிட தேவையில்ல, என்னைய ஸ்வாட் டீமனே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப உடனே அதெல்லாம் இருக்கட்டும், இவங்களா யாரு அப்படின்னு நம்ம ஜகாவையும் மோங்கியோனையும் பார்த்து கேட்பாரு. இப்ப அந்த கியோயங் பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும். இப்ப இவரும் தன்னோட பேர் என்னன்றதை சொல்லுவாரு. இவரோட பேரு ஹியோகியோம். இப்ப இந்த பேலஸ் மாஸ்டர் இவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அதை பத்தி இந்த ஹியோகியோம் கிட்ட சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஜகா டெத் கிரீக்கு போக போறான் அப்படின்றத பத்தியும் அதுக்காக நம்ம பேலஸ் கிட்ட ஹெல்ப் கேட்டான் அப்படின்றத பத்தியும் சொல்லுவாங்க. இத பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு இவர்கிட்டயும் கேட்பாங்க. இப்ப நம்ம ஹியோகியோமும் ஆஹ் டெத் கிரீக்கா எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆமா செக்ட் லீடர் உங்களுக்கு டெத் கிரீக் பத்தி எவ்வளவு தெரியும் அப்படின்னு கேட்பாரு. உடனே நம்ம ஜகாவும் எனக்கு அவங்கள பத்தி அந்த அளவுக்குலாம் தெரியாது, அவங்க என்னைய துரத்திட்டு வராங்க, அதுல இருந்து நிறைய அசாசின்ஸை என்னைய கொல்றதுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள கொல்லும் போதுதான் நானே அவங்கள பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஓ நீங்க இவ்ளோ சின்ன வயசா இருக்கீங்க, உங்களை கொல்றதுக்காக இப்பவே அசாசின்ஸ் அனுப்புறாங்களா, நீங்க கொஞ்சம் பிஸியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அவர் அவரோட நோட்டை பாத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜகா இவரை பார்த்து யோசிப்பான்.
இவரு ரொம்ப ரொம்ப வயசா இருக்காரு. அதே நேரத்துல இவரோட மார்ஷியல் ஆர்ட்ஸை இழந்துட்டாரு. ஆனா அந்த அளவுக்கு வீக்கான ஆள் மாதிரி தோணவே மாட்டாரு. ஏன்னா இவர் மேல ஒரு ரெஸ்பெக்ட் வந்து நம்ம ஜகாவுக்கு வருதான். ஏன் அப்படின்னா இவரோட பிரைம்ல இவர் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருந்திருக்கணும். அந்த ஒரு காரணத்தினாலதான் இவருக்கு இவ்வளவு வயசாகியும் கூட அவரோட ஆரா குறையவே இல்லை. நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டு அவங்க அப்படியே வயசானாங்கன்னா அவங்களோட ஆரா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இவரும் இருக்காரு அப்படின்னு நம்ம சகா யோசிப்பான். இப்ப இந்த சீஃப் அட்வைசரும் நம்ம மோங்கியோன் கிட்ட அவனோட கையை கேட்பாரு. அவனோட பாடி எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத செக் பண்ணி பாக்குறதுக்காக. நம்ம மோங்கியோன் கையை கொடுத்ததும் அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க ஜேட் ஃபிளவர் பேலஸை சேர்ந்தவரா அப்படின்னு நம்ம மோங்கியோனை பார்த்து கேட்பாரு. நம்ம மோங்கியோனும் ஆமா என்னோட அம்மா ஜேட் ஃபிளவர் பேலஸை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னதும், ஓ அப்படியா, நீங்க உண்மையிலேயே நல்லா வளர்ந்துருக்கீங்க, அங்கிருந்து சர்வைவர்ஸ் இருக்காங்கன்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் நேர்ல ஒருத்தரை பாக்குறேன், உங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸும் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு, ஆனா உங்களோட ட்ரைனிங்ல நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்களா என்ன, அந்த மாதிரி எதுவும் கஷ்டம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களான்னு கேட்கும்போது, இல்ல என்னோட மாஸ்டர் எனக்கு எல்லா உதவியும் பண்ணாரு, அதனால எனக்கு பெருசா கஷ்டம் இல்ல அப்படின்னு நம்ம ஸ்வாட் டிமனை கையை காட்டுவான். ஓ ஸ்வாட் டிமன், நீ தான் இவரை வந்து டிசிப்ளின் எடுத்துக்கிட்டியா, இவரு ஐஸ் ஆர்ட்ஸை கத்துக்கிறவரு, ஜேட் ஃபிளவர் பேலஸை சேர்ந்தவங்களால ஐஸ் ஆர்ட்ஸை ஃபுல்லா மாஸ்டர் பண்ண முடியும், அந்த ஒரு காரணத்தினால நீ உன்னோட இலுமினேட்டிங் ஸ்வாட் டெக்னிக்கை அவருக்கு சுத்தமா கத்து கொடுத்துறாத அப்படின்னு நம்ம ஸ்வாட் டிமனை பார்த்து சொல்லுவாரு. நம்ம ஸ்வாட் டிமனும் நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த சீஃப் அட்வைசர் அடுத்து நம்ம சகாவோட கையை கேட்பாரு. நம்ம சகாவும் கையை கொடுப்பான். அவனோட பாடியை செக் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்ததும் அவரோட எக்ஸ்பிரஷன் மாறிடும். ஒரு செகண்ட் அவரே அதிர்ச்சி ஆயிருவாரு. நம்ம சகாவே அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அப்ப நம்ம சகாவை பார்த்து கேட்பாரு, உங்களோட மார்ஷியல் ப்ராவஸ் உண்மையிலே அதிகமா இருக்கு, நீங்க உங்களோட வயசுக்கு உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, நீங்களும் லெஃப்ட் அட்வைசரோட டிசிபிளா அப்படின்னு. நம்ம ஸ்வாட் டிமனும் இல்ல இவன் என்னோட டிசிபிள் கிடையாது, ஆனாலும் நீங்க இவனை தப்பான ஆளாலாம் பார்க்க வேணாம், இவன் உண்மையிலே நல்லவன் தான், உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்க என்கிட்டே சொல்லலாம் அப்படின்னு நம்ம ஸ்வாட் டிமன் கேட்பாரு. இப்ப இந்த சீஃப் அட்வைசர் மறுபடியும் நம்ம சகாவை பார்த்து கேட்பாரு, நீங்க த்ரீ டிசாஸ்டர்ஸோட டிசிபிளா அப்படின்னு. நம்ம சகா இல்லைன்னு சொன்னதும், ஓ உங்களுக்கு வயசு ரொம்ப கம்மி தான், ஆனா அதே நேரத்துல உங்களோட பாடியில எக்ஸ்ட்ரீம் யாங் எக்ஸ்ட்ரீம் இன் இந்த ரெண்டு எனர்ஜியுமே இருக்கு, இதை பார்த்து எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, ஆனா அதே நேரத்துல உங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படியே கல்ட் லீடரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரியே இருக்கு, அதை பாக்குறப்பதான் எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லுவாரு. இதை கேட்டது ஒரு செகண்ட் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருவாங்க. ஏன்னா கல்ட் லீடரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் எப்படி இவனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு. இப்போ உடனே மறுபடியும் சொல்லுவாரு, ஒரு செகண்ட் உங்களை செக் பண்ணி பார்க்கும்போது எங்க கல்ட் லீடர் தான் நேரடியா வந்துட்டாரோ அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், ஆனா இது எல்லாத்தையும் நீங்களாவே கத்துக்கிட்டீங்க, அதுவும் மாஸ்டரே இல்லாம கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மரியாதைக்குள்ளான ஆளுதான் அப்படின்னு நம்ம சகாவை பார்த்து சொல்லுவாரு. இவருக்கு இப்படி தோணுனதுக்கான காரணம் கண்டிப்பா அந்த ஹெவன்லி போலா தான் இருக்கணும். ஏன்னா இந்த ஹெவன்லி போலை அந்த கல்ட் லீடருக்காக உருவாக்கப்பட்டதுதான், அதை தான் நம்ம சகா சாப்பிட்டிருக்கான். ஒருவேளை அது கல்ட் லீடரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ரிஃபைன் ஆன ஒன்னா இருக்கணும். அப்ப அதை சாப்பிட்டதுனால நம்ம சகாவோட மார்ஷியல் ஆர்ட்ஸும் அந்த ஹெவன்லி போல சுத்தி அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸும் அந்த கல்ட் லீடரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரியே மாறி இருக்கணும். அதை பார்த்தோன்னே தான் இவருக்கும் இப்படி தோணி இருக்கு. இப்போ உடனே இவரும் கேட்பாரு, ஹாவோ செக்டை நீங்க உருவாக்குனதா கேள்விப்பட்டேன், நீங்க எதுக்காக உருவாக்குனீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு. வேலை செஞ்சு சம்பாதிக்கிற இங்க சாதாரண மக்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு எந்த ஒரு செக்டும் இல்ல, அதுக்காக தான் நான் இந்த செக்டை உருவாக்குனேன்னு நம்ம ஜகா பதில் சொல்லுவான். இதை கேட்டதும் அவரே சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா இந்த ஜியாங்கோவை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்காம வேலை பார்க்கிற யாரையுமே இந்த ஜியாங்கோல இருக்கிறவங்க ஒழுங்கா ட்ரீட் பண்ணவே மாட்டாங்க. ஆனா அவங்களோட பிசினஸ் எல்லாமே இந்த ஜியாங்கோ பீப்புளை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனா அவங்க கிட்ட அடி வாங்குறது மட்டும்தான் அவங்களோட வேலையா இருக்கும். அவங்க எல்லாருமே அபியூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்காக ஒருத்தன் செக்டை உருவாக்கியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பா இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கணும்னு அவர் சொல்லுவாரு. அதுவும் இல்லாம தன்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு செக்டை தானே பார்த்தது இல்ல அப்படின்னு இவரும் சொல்லுவாரு. இப்போ உடனே நம்ம பிளட் லைன் பேலஸோட மாஸ்டரை பார்த்துட்டு, நான் வேணா உங்ககிட்ட இதை நான் ஓவரா பேசுற மாதிரி இருக்கலாம், ஆனா நீங்க ஹாவோ செக்டோட லீடருக்கு தாராளமா ஹெல்ப் பண்ணலாம், அவனுக்கு தேவையான உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதே நேரத்துல நம்ம ஜகாவை பார்த்து, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நான் கண்டிப்பா ஒரு நாள் இல்லாம போயிருவேன், அப்படி ஒரு நேரம் வரப்ப நீங்க பிளட் நைட் பேலஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும், உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இத நம்ம ஜகாவும் எதிர்பார்த்திருக்க மாட்டான், சுத்தி உட்கார்ந்து இருக்கிறவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே இது கொஞ்சம் அதிர்ச்சியான தகவலா தான் இருக்கும். நம்ம ஜகா கண்டிப்பா பிற்காலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா மாறுவான், மேபி இந்த மொத்த மான்வாலையுமே ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா மாறிடுவான் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஒரு காரணத்தினாலதான் இப்படி ஒரு ரெக்வஸ்ட நம்ம ஜகா கிட்ட கேட்டிருக்காரு. இப்ப நம்ம ஜகா அடுத்து நேரா இந்த டெத் கிரீக் தான் கிளம்பி போக போறான். அங்க போய் அடுத்து என்னென்ன பிரச்சனை எல்லாம் பண்ண போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.